மகாராஜன் மறுபடியும் வேதாளத்தை கொண்டு வர மயானத்திற்குச் சென்றான். அந்த நள்ளிரவில் மயானத்தில் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கும் காட்சி பூதங்கள் நாக்கை நீட்டி திட்டிக் கூத்தாடுவது போன்று இருந்தது. சிறிதும் கலங்காமல் விக்ரமாதித்தன் நேராக முருங்க மரத்தை அடைந்தான். ஆனால் அங்கே கண்ட காட்சி அவனை திகைக்க வைத்தது. மரத்தின் மீது ஏராளமான பிணங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒரு வேதாளம் புகுந்திருப்பது போலவே தோன்றியது.
இது என்ன? வேண்டுமென்றே காலதாமதம் செய்வதற்காக வேதாளம் இத்தகைய நிலைமையை உண்டாக்கியிருக்க வேண்டும். இவற்றில் எதை வேதாளம் என கட்டிப்பிடித்து தூக்கி செல்ல வேண்டும் என்பது தெரியவில்லை. இன்றிரவுக்குள் எடுத்த காரியத்தை செய்து முடிக்காவிட்டால் நேரிடக்கூடிய அவமானத்தை பொறுக்க மாட்டேன்.
விக்ரமாதித்தன் மனதிற்குள் நினைத்ததை உணர்ந்த வேதாளம் உடனே பலவிதமான மாயத் தோற்றங்களை நிறுத்திக் கொண்டது. முன்போல மரத்தின் மீது ஒரே ஒரு வேதாளம்தான் தொங்கிக் கொண்டிருந்தது. விக்ரமாதித்தன் அதை எடுத்து தன் தோள் மீது சுமந்து கொண்டு வழி நடந்து செல்லும்போது வேதாளம் மந்திரோபதேசம் செய்த கதையை சொல்லியது. உஜ்ஜயினி பட்டணத்தில் சந்திரசுவாமி என்ற அந்தணன் இருந்தான். அவன் வளர்ந்து வந்தபோது சாஸ்திரங்களை நன்றாக பயின்றாலும் சூதாட்டத்தின் மீது அலாதியான ஆசை கொண்டு அவன் சதா சூதாடி வந்தான். ஒரு சமயம் அவன் சூதாடும் மண்டபத்திற்கு போனான். அதனுள் நுழைந்து விளையாடி எல்லாவற்றையும் தோற்றான். கடனை திருப்பிக் கேட்டபோது அவனால் கொடுக்க முடியவில்லை. சூதாடும் மண்டபத்தின் சொந்தக்காரன் அவனை பிடித்து தடி கொண்டு அடித்து நொறுக்கினான். உயிரற்றவன் போல அவன் தரையில் வீழ்ந்தான்.
இவன் நம்மை ஏமாற்ற ஆரம்பித்து விட்டான். ஆகவே உயிரில்லாத இவனை எடுத்து போய் பாழுங்கிணற்றில் போட்டுவிட்டு வாருங்கள். உங்களுக்கு பணம் தருகிறேன்.
சூதாட்ட விடுதியின் சொந்தக்காரன் அடியாட்களுக்கு கட்டளையிடவே அவர்கள் சந்திரசுவாமியை தூக்கிக் கொண்டு காட்டுப்பக்கம் நீண்ட தூரம் சென்று ஒரு பாழும் கிணற்றை தேடினார்கள்.
இவன் இன்னும் செத்துப் போய்விடவில்லை என்பதைத் தவிர உயிரோடு இருப்பதற்கான அறிகுறி எதுவும் தென்படவில்லை. அப்படி இருக்க இவனை கிணற்றில் போடுவதால் என்ன பிரயோஜனம்? இங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பி நாம் இவனை கிணற்றில் போட்டுவிட்டதாக சொல்லிவிடலாம்.
அடியாட்கள் சந்திரசுவாமியை அங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பினார்கள். அவர்கள் சென்ற பிறகு சந்திரசுவாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். பக்கத்திலே பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அதனுள் அவன் நுழைந்து ஒளிந்து கொண்டான்.
ஐயோ, தன்னம்பிக்கை அதிகம் கொண்டு சூதாடப் போன இடத்தில் சூதாடிகள் என்னை ஏமாற்றி எல்லாவற்றையும் பறித்து கொண்டு விட்டார்களே. இந்த நிலையில் என்னை பார்த்தால் தந்தையும் உற்றார் உறவினரும் என்ன சொல்வார்கள்? ஆகவே பகற்பொழுதை இங்கே கழித்துவிட்டு இரவிலே வெளிக்கிளம்பி ஆகாரம் ஏதாவது கிடைக்குமா என்று பார்க்க வேண்டும்.
யார் நீ?
சந்திரசுவாமி அந்த துறவியை வணங்கி தன் கதையை தெரிவித்தான்.
நீ பசியுடன் திடீரென்று எதிர்பாராத விதமாக என் ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறாய். ஆகவே எழுந்திருந்து நீராடி நான் பிக்ஷை எடுத்து வந்திருக்கும் உணவில் ஒரு பகுதியை உண்டு களைப்பாறு.
நீங்கள் உங்களுக்காக பிக்ஷை எடுத்து வந்திருக்கும் உணவை உட்கொண்டால் அது முறையாகாது.
அந்த தபசி தன் குடிசைக்குள் நுழைந்தான்.
என்ன செய்ய வேண்டும்?
இந்த விருந்தாளியை நன்றாக உபசரி.
உத்தரவு. தங்கள் சித்தப்படியே அனைத்தும் நடக்கும்.
திடீரென்று தங்கமயமான உணவுக் கூடம் ஒன்று அங்கே தோன்றியது. அதிலே பணிப்பெண்கள் இருந்த தோட்டமும் இருந்தது.
பிரபு, ஆகாரம் உட்கொண்டு களைப்பாருங்கள்.
பணிப்பெண்களின் தலைவி வித்யாதேவியுடன் தேவாமிர்தம் போன்ற அந்த ஆகாரத்தை உட்கொண்டான்.
இரவு பொழுது சந்தோஷமாக இருந்ததா?
பெரியோய், தங்கள் தயவால் இரவு இன்பமாக கழிந்தது. இது தொடருமா?
இங்கேயே தங்கியிரு. இன்றைய இரவும் அதே போன்ற சுகபோகத்தை அனுபவிக்கலாம்.
துறவியின் தயவால் அவன் அதே போன்ற சுகபோகங்களை ஒவ்வொரு நாள் இரவும் அனுபவித்து வந்தான். கடைசியாக அவனுக்கு அதன் மர்மம் தெரிந்தது. அவ்வளவும் மந்திர சக்தியால் நடந்து வருகிறதென்பதை அறிந்தான். துறவியிடம் கேட்டான்.
முனிவரே, நான் உங்களை தஞ்சம் என்று அடைந்திருக்கிறேன். உங்களுக்கு என் மீது கருணை இருக்குமானால் உயர்ந்த இந்த விஞ்ஞான ரகசியத்தை எனக்கு உபதேசிக்க வேண்டும்.
அப்பனே, உனக்கு இந்த வித்தையில் சித்தி கிட்டாது. தண்ணீருக்குள் இருந்து மந்திரத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். அவ்விதம் உருவேற்றி வரும்போது சித்தி ஏற்படுவதை தடுக்க பலவிதமான சோதனைகள் ஏற்படும். மாயத் தோற்றங்கள் தென்படும். அவ்வளவும் மாயத் தோற்றம் என்பதையே அறிந்து மாய சக்தியால் தோன்றும் நெருப்பில் புகுந்தாயானால் மந்திர சித்தி கிட்டிவிடும். நீ மந்திர சித்தி பெறாவிட்டால் தகுதியில்லாத ஒருவனுக்கு மந்திரோபதேசம் செய்த தோஷத்திற்காக நான் என் சக்தியை இழந்து விடுவேன். எதற்கு இந்த விபரீத விளையாட்டு? உனக்கு வேண்டுவது சுகபோகம். நீ அதை என் சக்தியை கொண்டே அனுபவிக்கலாம்.
துறவி இப்படி கூறியும் சந்திரசுவாமி கேட்கவில்லை. தொடர்ந்து நச்சரித்துக் கொண்டே இருந்தான். கடைசியாக துறவியும் அவனுக்கு மந்திரோபதேசம் செய்விக்க சம்மதித்தான். பிறகு அந்த பாசுபத துறவி சந்திரசுவாமியை ஓர் ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றான்.
அப்பனே, நீ நீருக்குள் மூழ்கி மந்திர உச்சாடனம் செய்யும் போது நான் கரையிலிருந்து கவனித்து பார்த்துக் கொள்கிறேன். மாயத்தோற்றம் உண்டாகி மயக்கம் ஏற்படும் போது நான் உனக்கு உண்மையை ஞாபகத்திற்கு வரச் செய்கிறேன். தைரியமாக நெருப்பிலே குதித்துவிடு.
சந்திரசுவாமி துறவியை தாழ்ந்து வணங்கிவிட்டு ஆற்று நீரில் மூழ்கி மந்திரத்தை உருவேற்றி வரும்போது அவன் இந்த ஜென்மத்தையே மறந்தான்.
நான் தீக்குளித்தால் எனக்கு மந்திர சக்தி வருமா? துறவி கூறுவது சரியாக இருக்குமா? அவர் சொன்னபடியே இதுவரை நான் செய்திருக்கிறேன்.
மாய சக்தியால் நெருப்பு உண்டாயிற்று.
அப்பனே, உச்சாடனத்தில் நீ ஏதோ தவறு செய்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நெருப்பு எப்படி ஜில்லிட்டு போகும்?
குருவே, நான் தவறு ஒன்றும் செய்துவிடவில்லை. தாங்கள் சொன்னதை அப்படியே செய்தேன்.
துறவிக்கு சந்தேகம் வரவே அந்த சந்தேகத்தை நிவர்த்தி கொள்ள துறவி மந்திர வித்தையை நினைவு கூர்ந்து பார்த்தான். ஆனால் தேவதை அவனுக்காக வரவில்லை.
மன்னா, முனிவர் ஏன் மந்திர சக்தியை இழந்தார்? சிஷ்யனுக்கு ஏன் சக்தி கிடைக்கல? சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
லட்சியம், விரதம், ஈடுபாடு, தானம் இவற்றில் எதுவாயிருந்தாலும் ஏகமனதாய் ஒருமித்த சிந்தையால் சந்தேகம் இல்லாமல் கலங்காத உறுதியுடன் தைரியமாக நடத்தவிட்டால் எதிலும் சித்தி கிடைக்காது. குருவின் உபதேசத்தை பெற்றாலும் சிஷ்யனுக்கு சஞ்சலமும் சந்தேகமும் தோன்றிவிட்டன. அதனால்தான் சித்தி கிடைக்கவில்லை. தகுதியற்ற சிஷ்யனுக்கு உபதேசம் செய்ததால்தான் குருவும் தன் சக்தியை இழந்தான்.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.